குருப்யோ நமக. ஆன்மீக அன்பர்களே, சைனாவில் மஞ்சள் மலர்னு ஒரு சகோதரி, அவ வந்து தன்னுடைய சகோதரன் தாவோன்றவரை பற்றி தன் கணவன்கிட்ட சொல்கிறாங்க. அந்த கதையை நான் சொல்கிறேங்க. அதுக்கும் நம்ம அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நல்ல புரிந்துணர்வு இருந்ததுங்க. நம்ம அந்த அறுபதுக்கு அப்புறம் அவங்க சித்தாந்தம் வந்து அது மாறுபட்டு போச்சுங்க. இப்போது சிமிலாரிட்டிஸ் சொல்லும்போது நம்ம வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுவோங்க, மலர்களை வச்சு ஆரோ ஆராதிப்போங்க. இது வந்து சைனாலேயே இருந்ததுங்க. மலர்களை எடுத்து ஆராதிக்கிறது, முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது. One more thing I want to say here, ஃபேமிலியை வந்து நம்ம ரன் பண்ணுறது வந்து ரொம்ப யதார்த்தமாக குடும்பத்தை ந நடத்துகிறோங்க. ஆனால் அதை வந்து அப்படியே என் பையன், என் பொண்டாட்டி, என் புள்ள, என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பற்று வைக்காதீங்க. ரொம்ப பற்று வைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து பர்த் சைக்கிளை திருப்பி கொண்டு வரும்னு சொல்கிறதுக்கோசரம் இந்த கதை. ஆமாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. பரதர் வந்து மா மான் மேலே பற்று வச்சு மானாக பிறந்து பின்னாடி ஜடாபரதர்னு வந்து தன்னுடைய ப பிறவியை நீத்தார்னு சொல்லிட்டு, அதனால் பற்று வந்து கடமைன்னு செய்யணுங்க. இப்போது ராமாயணத்தில் பார்த்தங்க, சீதாதேவி வந்து அந்த அசோகவனத்தில் இருக்கும்போது திரிசடைக்கிட்ட சொல்கிறா பாருங்க, ஏன்னா சதா ராமா ராமா ராமான்னு சொல்கிறேனே, நான் ராமனாவே ஆயிடுவேனா அப்படின்ட்டு திரிசடைக்கிட்ட சொல்கிறா. திரிசடை என்ன சொல்கிறா, நீங்கள் ராமா ராமான்னு சொல்லும்போது ராமர் வந்து சீதா சீதான்னு சொல்லுவாருங்க, ஒன்றும் எந்த இப்போ எதுவும் பிரச்சனையும் இல்லைன்னுவா. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பொருளை திருப்பி திருப்பி நீங்கள் அதையே நினச்சி ஈடுபாடு கொண்டீங்கன்னா அடுத்தவன் அதே மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. Now I come to the story that சீனாவில் வந்து பீக்கிங்கிற இடத்துல வந்து மாவோன்னு ஒருத்தர் என்ன பண்ணார், செடிகள்லாம் வச்சு வளர்த்துன்னு இருந்தாருங்க. அவர் தோட்டத்தில் வந்து பலவிதமான செடிகள் இருந்தது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நான் சிங்குன்னு பக்கத்தில் ஒரு ஊருங்க, அந்த ஊரில் நிறைய செடி இருக்குது, வாங்க போகலான்ட்டு போனாருங்க. போயிட்டு வாங்கிட்டு வரும்போது வழியில் தாவோன்னு ஒருத்தருங்க, அதாவது அவர் அந்த சைனாவில் அவர் பார்க்க முடியாத பூ பூவை பூந்தொட்டில் எடுத்துன்னு வந்தாருங்க. இவர் கையில் வாங்கின்னு வந்த செடியை பார்த்துட்டு தா தாவோ சொல்கிறாருங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எங்கே போகிறீங்கன்னும் போது நான் வந்து பீக்கிங் போகிறேன் அப்படின்றாரு. நீங்கன்னும் போது நான் வந்து இப்போ வந்து நான்ஜிங்லேருந்து பீக்கிங் தான் போகிறேன், வாழ்வாதாரத்தை தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிற செடியினுடைய அது என்ன குடும்பம் என்ன ஏதுன்னு கரெக்டாக புட்டு புட்டு சொல்கிறாருங்க தாவோ. உடனே அந்த மாவை என்ன பண்ணால், அடடே இவன் நம்மளோட இருந்தான்னா நம்மளுடைய பிஸ்னஸ் நல்லா ஆகுமே, அதாவது த தன்னுடைய வீட்டில் அந்த கார்டன்லாம் நல்லா ஆகுமேன்னு சொல்லிட்டு, நீங்கள் என் கூட வாங்க, நான் உங்களுக்கு வீடு, என் வீட்டில் இடம் இருக்குது, என் வீட்டுக்கு எதிர்க்க இடம் இருக்குது, நல்ல இடம் இருக்குது, அந்த ஃபீல்டும் இருக்குது, ஓப்பனாக இருக்குது, நீங்கள் வ வந்தீங்கன்னா சௌகரியமாக இருக்குன்னா. உடனே என்ன பண்ணார் அவர், தாவோ என்ன பண்ணார், அவர் வண்டி வர வண்டியிலேருந்து அந்த ஸ்க்ரீனை தள்ளி பார்க்கும்போது அவரோட சகோதரி மஞ்சள் மலர்னு பேருங்க, அவளை கேட்கும்போது தலையாட்டினாங்க. இவனுக்கு மாவோக்கு வந்து அந்த வண்டி உள்ள யார் இருக்கிறான்னு பார்க்கணுன்ற ஒரு அவ ஹியூமன் நேச்சர் இல்லை. சரி அப்புறம் சரி நம்ம வீட்டுக்கு தானே வர போகிறாங்க பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போகிறாங்க. நல்ல ஸ்பேஸ் இருந்தது, இந்த இடத்த நீ எடுத்துக்கப்பா அங்கே இருன்னும் போது மாவோட மனைவியும் இந்த தாவோட சகோதரி இருக்கா பாருங்க மஞ்சள் மலர், ரெண்டு பேரும் அளவலாவினாங்க. அப்புறம் இவங்க பாட்டுன்னு இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு தொட்டி பூந்தொட்டி, அழகான பூந்தொட்டி மலர், அது வந்து சீனாவில் எங்கேயுமே இல்லாத மலர், அந்த பூந்தொட்டியில் வச்சு தாவோ என்ன பண்ணுறான், அவன் வீட்டில் வச்சுட்டு இருக்கான். அதுக்கு ரொம்ப ப ரொம்ப சேஃப்டியாக வச்சுட்டு இருக்கான் பத்திரமா. இவன் என்ன பண்ணான், மா என்ன பண்ணான், ஏம்பா அந்த பூ தொட்டி என்ன அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு மஞ்சள் மலர் சொல்கிறான், பொறுமையாக இருங்க அதை பற்றி அப்புறம் பேசுங்க அப்படின்றா. சரி சரி அதை பற்றி பேசலை. ரெண்டு பேரும் வந்து அவன் வீடு இவன் வீடு எல்லாம் தனித்தனி வீடு தனித்தனி கொடுத்தனோம். அப்போ வந்து இவன் மாவோட கேரக்டர் என்னன்னா, அவன் வந்து பூவை வந்து எடுத்து எல்லாம் அங்கே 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 வெளியில் போய் விற்கிறது அவன் கேரக்டர். இவனுக்கும் அதே மாதிரி தான், யாருக்கு தாவோவுக்கும் அதை மாதிரி கேரக்டர் தான்.
ஒரு நாள் என்ன பண்ணால் தாவோ என்ன பண்ணால், நான் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வரேன் தோட்டத்துக்குன்னு சொல்லிட்டு பெய்ஜிங் போகிறான். அங்கே போகும்போது என்ன பண்ணுறான், அந்த அவன் அங்கேயே லாக் ஆகிட்டான், வரல, அங்கேயே அந்த இடத்துலயே லாக் ஆகிட்டான். இவன் என்ன பண்ணான், மாவோ என்ன பண்ணான், இந்த சூழ்நிலையில் மாவோவோட மனைவி இறந்துட்டாங்க. அவன் வந்து மஞ்சள் மலரை கேட்குறான், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா, என் ஒய்ஃபு இறந்துட்டா, நீ கல்யாணம் ஆகாமல் தானே இருக்க அப்படின்னா. இல்லை, அது வந்து எங்கள் அண்ணன் வரட்டும் அப்படின்னும் போது அவங்க அண்ணன் வந்தார். யார் அந்த பூவெல்லாம் எடுத்துன்னு வந்தார் பாருங்க. அப்போ சொல்கிறாரு, தாவோ சொல்கிறாரு, இன்னும் பதினாறு மாதம் ஆகட்டும் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்றாரு. அது என்ன கணக்கு பதினாறு மாதம்ன்றாரு. நீ வா பதினாறு மாதம் பொறுத்து நான் பண்ணுறேன்னும் போது பதினாறு மாதம் பொறுத்து இவர் வெளியிலலாம் போய் சுற்றிட்டு பதினாறாவது மாதம் கரெக்டாக வராரு. அப்போது அவளோட சகோதரி மஞ்சள் மலர் வந்து இசைவு சொல்லிட்டா, நான் வந்து மாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு மாவோவை கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் முடிஞ்சு போச்சு. சைனான்னு சொல்லும்போது சைனாவில் மூணு எப்போவுமே அந்த காலத்துலேருந்து இருக்குதுங்க. மது, மலர், சூது, மூணு அவங்கக்கிட்ட எப்போவுமே இருக்குங்க. இவன் என்ன பண்ணான், இந்த கல்யாண தடபுடலில் என்ன பண்ணான், ஒரு அவங்களுக்கு வந்து பார்ட்டி வச்சான். பார்ட்டி வச்சு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, கும்பலில் இருக்கிறவங்கெல்லாம் மது மது அருந்தினாங்க. இந்த தாவோவை வந்து அவள் என்ன பண்ணா, அந்த மஞ்சள் அந்த மஞ்சள் மலர் என்ன பண்ணா, இதெல்லாம் கலந்துக்காமல் தனியாக கூப்பிட்டுன்னு வந்தான். அவனுக்கு கொஞ்சம் அது மேலே ஆசை. என்ன பண்ணால், கொஞ்சம் அவளை அந்த சகோதரியை விட்டுட்டு தனியாக வந்தான். தே ஒன் மோர் திங் என்னன்னா, அவனுக்கு வந்து தாவோவுக்கு ரெண்டு மேலே ஆசைங்க. ஒன்று சகோதரி மஞ்சள் மலர் மேலே கொள்ள ஆசை, அடுத்தது பூக்கள் இல்லை, பூக்கள் மேலே ரொம்ப ஆசை. ரெண்டு பேர்லேயும் ஆசை அவனுக்கு. என்ன பண்ணான், பூ அந்த பூந்தொட்டி அங்கே இருக்கிறதான்னு பார்த்துக்கின்னு திருப்பி இந்த குரூப்பில் வந்து அந்த கொஞ்சம் மது சாப்பிட்டாங்க. மது சாப்பிட்ட உடனே ஹேஸ் லாஸ்ட் his balance. என்ன பண்ணிட்டான், அப்படியே கீழே விடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க அவனுக்கு. அவன் ஒரு பூந்தொட்டி வச்சுருந்தான் பாருங்க, அந்த பூந்தொட்டி விஸ்வரூபம் எடுத்ததுங்க. பெரிய ரூபம் எடுத்துட்டு அவனை வந்து கொஞ்சம் அவனை கவர் பண்ணிச்சுங்க. இவன் அதுக்குள்ளே போய் சா தன்னுடைய மனைவியை வந்து மஞ்சள் மலரை வந்து மாவை வந்து உன் அண்ணன் அந்த மாதிரி கீழே விழுந்துட்டான் அப்படின்னும் போது சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்தான். அவனை கூப்பிட்டுன்னு வந்து உள்ளே வச்சுட்டான். அந்த அந்த பூந்தொட்டியில் இருக்கிற மலர் சின்னதாயிடுச்சுங்க திடீர்னு சொல்லிட்டு. அவன் இவனுக்கு ஒன்றும் புரியல என்னன்னு சொல்லிட்டு, ஏன்னா மாவை வந்து புதுசாச்சு இதெல்லாம். சரி இது அப்புறம் அது முடிஞ்சு போச்சுங்க. அடுத்த முறை இதே மாதிரி ஒரு அக்கேஷன் வரும்போது இவன் இவன் மா இவன் வந்து தா தாவோ வந்து குடித்தான். இவன் பக்கத்தில் இருக்காங்க மாவு. என்ன பண்ணால், இந்த ம செடி வளர்ந்தது பாருங்கள், அதனுடைய பெட்டல்ஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பிச்சாங்க. பிச்ச உடனே என்ன ஆச்சு, இவன் வந்து தாவோ வந்து கீழே அப்படியே கீழே விழுந்து நின்று இன்டிஸ்போஸ் ஆகி இறந்துட்டாங்க. அது இவனுக்கு ரொம்ப கஷ்டம், தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு மஞ்சள் மலர்கிட்ட வந்து சொல்கிறான், நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த இலையெல்லாம் நான் த தள்ளின உடனே உங்கள் அண்ணன் கீழே விழுந்து இறந்துட்டாரு அப்படின்னும்போது அவ சிரிச்சுக்கினே சொல்கிறா, தாவோ வந்து என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தான், ஆனால் இப்போ வந்து அவன் வந்து ஆவியாக இருக்கான். இந்த ஆவியாக இருந்து இந்த பூத்த அவன் வந்து என் மேலேயும் பூக்கள் மேலேயும் ரொம்ப பிரியமாக இருந்ததால் இவனுடைய லைஃப் சைக்கிளில் மறுபடியும் வந்து இந்த பூவாக இது பண்ணி இந்த பூவோட இதில் தான் வந்திருக்கான், அவன் திருப்பி பூக்களில் வந்து சேர்ந்துருவான் அப்படின்னு தன் தன்னுடைய கணவன்கிட்ட வந்து மஞ்சள் மலர் சொன்னாங்க. அது இது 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 என்ன தாத்பரியம் சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஒரு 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 பொருள் மேலேயோ ஒரு பெண் மேலேயோ ஒரு இடத்து பேர்லேயோ எதுலேயோ நம்ம வந்து ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு அதிதி பற்று வச்சோம்னா கண்டிப்பாக லைஃப் சைக்கிள் வந்து திருப்பி அப்படி தாங்க போவோம். வீட்டில் குழந்தை பிறந்ததுன்னா எங்கள் அப்பாவே பிறந்திருக்காரு, எங்கள் அம்மாவே பிறந்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த அளவுக்கு பற்று வைக்கிறதாலங்க. இது மாதிரி அரிய தகவல்லாம் நான் கொடுக்குறேன். Tilak Sridharan யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா வரும். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.